தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எதிராக இலஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சிவில் மக்கள் புரட்சி அமைப்பினால் இவ்வாறு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர் என்ற ரீதியில் அனுரகுமார தாக்கல் செய்துள்ள சொத்து விவரங்களின் அடிப்படையில் அனுர அரச சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினராக அனுர நாடாளுமன்ற அதிகாரப்பூர்வ இல்லம் ஒன்றை பெற்றுக்கொண்டுள்ள போதிலும் சொத்து விவரங்கள் வெளியிட்ட போது அதிகாரப்பூர்வ இல்லத்தை பெற்றுக்கொள்வதற்கான தகுதி அவருக்கு கிடையாது என்பது அம்பலமாகியுள்ளது என அந்த அமைப்பு தெரிவித்துள்ளதாக சிவில் மக்கள் புரட்சி அமைப்பின் அழைப்பாளர் ரொஷான் கரவனல்ல சுட்டிக்காட்டியுள்ளார். அனுரகுமார திசாநாயக்க அரச சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்தமை குறித்த பூரண ஆவண விவரங்களை ரொசான் சமூக ஊடகம் ஒன்றில் வெளியிட்டுள்ளார். இலஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு சட்டத்தின் பிரகாரம் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு அதிகாரப்பூர்வ இல்லம் ஒன்றை பெற்றுக்கொள்வதற்கு சில நிபந்தனைகள் காணப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் தமக்கோ அல்லது தமது வாழ்க்கை துணைவியின் பெயருக்கோ சொத்துக்கள் இல்லாவிட்டால் வீடு அல்லது அடுக்குமாடி குடியிருப்புகளை வாடகைக்கு விடாதிருந்தால் அதிகாரப்பூர்வ இல்லத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எனினும் அனுரகுமார வெளியிட்ட சொத்து விவரங்களில் தனது மனைவியின் பெயரில் 2007ஆம் ஆண்டில் வீடு ஒன்று கொள்வனவு செய்யப்பட்டமை குறித்த தகவல்களை வெளியிட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த வீட்டுக்கும் நாடாளுமன்றத்துக்கும் இடையில் 28.5 கிலோமீட்டர் தூரம் காணப்படுவதாகவும் அனுரகுமார அரசாங்கத்துக்கு நட்டம் ஏற்படும் வகையில் செயற்பட்டுள்ளதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஊழல் மோசடி தவிர்ப்பு பிரிவுக்கு போலியான குற்றச்சாட்டு சுமத்தி முறைப்பாடு செய்தால் அவ்வாறானவர்களுக்கு 6 மாத கால சிறை தண்டனை விதிக்கப்பட முடியும் என்பதை தெரிந்தே இந்த முறைப்பாட்டை செய்வதாக ரொஷான் கரவனல்ல தெரிவித்துள்ளார்.